என்பது கனமானது. இந்த அப்போஸ்தலனாகிய சவுல் பவுலாக மாற்றப்பட்ட பிற்பாடு ஒரு சின்ன அற்புதத்தை செய்கிறார். என்னன்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரத்துல 8லிருந்து 10 வசனங்களை யாராவது வாசிங்க, இல்லைன்னா நானே கூட சொல்லிடுறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். 8வது வசனம், 14ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் என்ன சொல்லுகிறதுனா, அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்துல 8, லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாய் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பாணியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. அப்போ கர்த்தராகிய தேவன் நம்ம கையில ஒவ்வொரு அற்புதங்களை கொடுத்திருக்கிறார். அப்போ தேவனுடைய மகிமையை நாம் அநேக இடங்களில் சொல்லப்படும் பொழுது அநேகர் கேட்கிறார்கள், அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அது தேவனுக்கு ஒரு மகிமையான காரியம். இங்கே நாம் பார்க்கப்படும் பொழுது இந்த சவுல் என்பவர் பவுலாக மாற்றப்பட்ட பின்பு பலவிதமான அற்புதங்களை செய்தார். அவளுக்கு பலவிதமான நெருக்கங்கள் வந்தது, வருத்தங்கள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, அவமானங்கள் வந்தது, பலவீனங்கள் வந்தது. ஆனால் எல்லாவற்றிலும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய என்று சொன்னார். அப்போ பலத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் ஊழியத்திற்கு வரும்பொழுது சில காரணங்களை சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? என்னால கால்வலி, எனக்கு கழுத்து வலி, வயிற்று வலி, இன்னும் பலவிதமான வலிகள். ஆனால் கர்த்தர் ஊழியத்திற்கு வருகிற அன்பு சகோதரனே, அருமையான சகோதரியே, அவர் ஊழியத்தை செய்யும் பொழுது உனக்கு எந்த விதமான வியாதியோ வேதனையோ வருவதற்கு அவர் ஒரு நாளும் அவர் வாய்ப்பு கொடுக்கிறவர் அல்ல என்று சொல்லப்படுது. அப்போ தேவனுடைய மகிமையை நாம் பார்க்கும் பொழுது இங்க பாருங்க, அந்த லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பாணி ஒருபோது நடவாமல் கால்கள் வழங்காத உட்கார்ந்து, அப்போ பேசப்படும் பொழுது தேவனுடைய வார்த்தை வல்லமுள்ளது, தேவனுடைய வார்த்தை மகிமுள்ளது, தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளது என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஜீவனுள்ள வார்த்தையை இந்த மனுஷன் கேட்டபடினாலே அவன் பிறந்தது முதல் கால்கள் வழங்காதவனாய் இருந்தான். ஆனால் பவுல் பேசுகிறதை அவன் உற்று கவனித்து பார்த்தான். அவ பவுல், ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உனக்கு உண்டு. நாம் அநேக இடங்களில் சுவிசேஷ வார்த்தைகள்